சூப்பர் ஸ்டார் நடிகர் Rajinikanth பிறந்த நாளை முன்னிட்டு இருநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் தேரடி பகுதியில் சூப்பர் ஸ்டார் நடிகர் Rajinikanth எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு ரஜினி மன்றத்தின் வடசென்னை மாவட்ட பிரதிநிதி கே நவஜீவன் ஏற்பாட்டில் சிறப்பு பூஜை செய்து இருநூறு பேருக்கு அறுசுவை உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில் ஆகியவற்றை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல ஆயுர்வேத மருத்துவரும் திரைப்பட நடிகரான டாக்டர் ராஜ்குமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் சுபாஷ் பேலஸ் உரிமையாளர் ஜி ஸ்டாலின், பிரைம் பிட்ஸ் உரிமையாளர் K Ramesh, Jai diamonds K Muthu, மனித உரிமை காப்பகம் திருவொற்றியூர் பகுதி தலைவர் கே சுரேஷ், அம்மையப்பர் சேவை மையத்தின் செயலாளர் ஜி ஆறுமுகம், ஜி சுதாகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். பன்னெண்டாம் தேதி வந்து பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலுல சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு எழுபத்தி நாலாவது பிறந்த நாள் இது. அதை முன்னிட்டு வந்து நவஜீவன் ஏற்பாட்டில் இன்னைக்கு சிறப்பான அன்னதானம் பண்ணாங்க. இன்னைக்கு ஆதி புரீஸ்வரர் வந்து ரொம்ப திருவொற்றியூர்ல ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க இன்னைக்கு. ஸோ அவருடைய அருளும் கிடைக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னை அழைச்சதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இங்கே வந்து அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த superstar Rajinikanth அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த நாளை முன்னிட்டு இந்த அம்மை இப்ப சேவை மையத்தினுடைய துணைத் தலைவரும் ரஜினி ரசிகர் மன்றத்தினுடைய முக்கிய பிரமுகருமான நம்முடைய கே நவஜீவன் அவர்கள் இன்று அன்னதான நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார். இதில் நம்முடைய அம்மையப்ப சேவை மையத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற டாக்டர் ராஜகுமார் அவர்களும் மற்றும் நம்முடைய அனைத்து நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டதற்கு செயலாளர் என்ற முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்று மழையின் காரணமாக இன்று பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஆதி புரீஸ்வரர் அந்த கோயில் விசேஷத்தை முன்னிட்டு இந்த நேரத்தில் அவருடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட Rajinikanth இன் ரசிகர் மன்றத்திலிருந்து மாமா ரவிச்சந்திரன் அவர்களும் இந்த மக்களுக்காக வேண்டி ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு அன்னதானம் சிறப்பாக ஏற்பாடு செய்து அதை செல்வி கிளினிக்கின் டாக்டர் ஜி ராஜ்குமார் தலைமையிலும் அம்மையப்பர் சேவை மையம் அவர்கள் செயலாளர் ஆறுமுகன் தலைமையிலும் எல்லாம் ஏற்பாடு செய்து அனைவருக்கும் சிறப்பாக இன்று செய்து முடித்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சூப்பர் ஸ்டார் என்றும் வளமுடன் வாழ அனைவரும் வாழ்த்துமாறு வேண்டி கேட்டுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்று நமது பாசமிகு தலைவரும் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டாரும் அவர் Rajinikanth அவர்களின் எழுபத்தி நான்காவது எழுபத்தி நான்காவது பிறந்தநாள் முன்னிட்டும் மற்றும் வடிவுடையம்மன் திருக்கோயிலில் அமைந்திருக்கும் ஆதி அந்தேஸ்வரர் கோயில் மை காப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்ட கழனிப்பேட்டை செல்வி மருத்துவமனையின் நிறுவனர் நடிகருமான அண்ணன் டாக்டர் ஜி ராஜ்குமார் அவர்களுக்கும் மற்றும் அம்மையப்பர் அறக்கட்டளையின் செயலாளர் ஜி ஆறுமுகம் அவர்களுக்கும் மற்றும் சுபாஷ் பேலஸ் உரிமையாளர் ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் பிரைம் ஃபிட்னஸ் கே ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றும் J diamonds J J J J diamonds பணியாற்றும் கே முத்து அவர்களுக்கும் மற்றும் ஹியூமன் ரைட்ஸ் கன்சியூமர் திருவொற்றியூர் பகுதியின் செயலாளரும் கே சுரேஷ் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க சூப்பர் ஸ்டார், வளர்க சூப்பர் ஸ்டார் என்றும் அவர் நலமுறை வாழ்வதால் பல படங்களை நடித்து எங்களை மகிழ்ச்சியை ஆ- ஆக்கியிருப்பார் என்று நம்பி இந்த அன்னதானம் கொடுப்பதற்கு ஒப்புதல் அளித்த அனைத்து உலகங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறும் உங்கள் நண்பன் கே நவஜீவன். நன்றி, வணக்கம்.